யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை.
இல்ல அடுத்தவங்க வீட்டு செவரு ஏறி குதிக்கிறதுலாம் ரொம்ப தப்புடா. ஏய், அடுத்தவங்க வீட்டு செவரு ஏறி குதிக்கிறது தான் தப்பு. என் மாமனார் வீட்டு செவரு ஏறி குதிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. என்னன்னாரு? மாமனாரு மாமனாருடா மாமனாரு. கீர்த்தனா, எப்படி போகணும்னு மட்டும் கரெக்டா கைட் பண்ணிட்டு நான் கரெக்டா போயிடுவேன்னா. அம்மா ஏன் சோகமா இருக்கேன்?
சோகமாலாம் இல்லை மாமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். எப்படியும் நான் இங்கே தான் உட்காந்துருந்தாகணும். ஏன்னா நீங்கள் மாட்டிப்பீங்களா நான் வேறு தெரியல. ஃபஸ்ட் டைம் ஏறி குதிக்கிறீங்களே சேவரு, அதனால எப்படியும் நான் இங்கே உட்காந்துருந்தா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தனியாக கூட உட்காந்துருந்துருவேன். தோ கூட ஒன்று உட்கார வச்சுட்டு போறீங்களே, அதை நினச்சா தான் பயமாக இருக்குது. என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேச போதோ இல்லை மௌன விரதமாக இருக்க சொல்ல போதோன்னு தெரியலையே. அதான் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன் மாமா. ஏன்னா பேசுனா தோ இவருக்கு பிடிக்காது. என்ன என்ன லுக்கு, நான் ஏதோ போய் சொல்கிற மாதிரியே பார்க்குறீங்க. மௌன விரதம் தானே இருக்கணும், அதுக்கு தான் மைண்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக மௌன விரதம் இருந்துருவேன்.
ஏன்டா இப்படிலாம் அந்த பிள்ளைகிட்ட சொல்லி வச்சிருக்கேன்? அவளை பத்தி பேசாதடா, அவ சரியான ஃப்ராடு. மூஞ்சி அப்படி அப்புறாணி மாதிரி வச்சிருக்கான்றதுக்காக நம்பிடாதென்ன, மொத்தமும் விஷம். ரோஹித், அதெல்லாம் இருக்கட்டும், டைம் என்னன்னு தெரியுமாடா? Just one o'clock. காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா டைமும் மாடா இல்ல. ஏன்டா நேரங்காலத்தோட லவ் பண்ண மாட்டீங்களாடா? அதுவும் கூட எதனடா இருக்கா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும். சாயந்தரத்துக்கு அப்புறம் கூட ஏதோ மொக்க போட்டியாடா. அதெல்லாம் பத்தலன்னா இப்ப மதுலேறி குதிக்க வந்திருக்கேன். மச்சான், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என் கூட இருக்கான்றதுலாம் கரெக்ட் தான், பாயிண்ட் கரெக்ட், அதை நான் தப்பு சொல்லலை. ஆனா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவ பாஸ்ன்னு நினச்சி தான் மச்சான் என்கிட்ட பேசுறா. நானா அட்வான்டேஜா பேச போனாலும் அதை அவாய்ட் பண்ணிடுறா. அவ என்ன ஒரு உரிமையா நினைச்சு பேசுறத என் காதால கேட்கணும்னு எனக்கு ஒரு ஆசை பார்த்துக்க. நீ காதால கேக்குற கண்ணால பாக்குற இந்த கதெல்லாம் கரெக்டு தான் மச்சான். மாட்டினா என்ன ஆகும்னு தெரியுமா?
இதெல்லாம் ஒரு ஆள் தைரியமே இல்லாமல் உக்காந்துருக்கு. மாமா நீங்கள் தைரியமாக போங்கண்ணே, இப்படிலாம் லவ் பண்ணுறதுல தான் ஒரு கிக்கே இருக்குண்ணே.
பாருடா என் மச்சினிச்சி எவ்வளவு போல்டா பேசுறான்னு. ஆமா ஆமா, உங்க மச்சினிச்சி தைரியமா தான் பேசுவா. மாட்டினா வீட்டுக்கு வெளியில சும்மா நிக்கிறேன்னு அவன் மட்டும் ஹாய் பாய் சொல்லிட்டு போயிடுவா. மாட்டினா நம்ம ரெண்டு பேரும் என்னடா பதில் சொல்லுவோம்? அதுவும் அர்த்தராத்திரில. ஏன் மச்சான், நீ தான் இந்த டைம்ல பார்க்க வந்திருக்க அப்படின்னா உன் பொண்டாட்டி உண்மையிலே இந்த டைம்ல தூங்காம உட்காந்து உன்ன மாதிரி தனியா தான் பேசிட்டு இருக்கா?
எங்கள் அக்கா எப்போவுமே துளசி செடி கூட பேசிக்கிட்டே தான் இருப்பா. அதுவும் அவளுக்கு மனசு சரியில்லை அப்படின்னா தூங்காமல் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பா. ஒரு டைம் தோ அங்கே இருக்கிற துளசி மாடத்திட்ட பேசிகிட்டு இருப்பா. இன்னொரு டைம் மொட்டை மாடியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு ஆனால் மொட்டை மாடியில் தான் உட்காந்துருக்கா. உட்காந்துருக்கதை பார்த்துட்டு தானே மாமாவுக்கு நான் இன்ஃபர்மேஷனே கொடுத்தேன்.
இந்த பைத்தியக்கார வேலையை கன்ஃபார்ம் பண்ணது நீ தானா? டேய் உடனே அவளை திட்ட போயிடாதானே. நான் ஒரு விஷயமா கால் பண்ணேன், அப்பாவை இதை சொன்னான். புரியல, என்ன சப்போர்ட்டா? மச்சான் சப்போர்ட்லாம் கிடையாது. எப்பவுமே என் பொண்டாட்டி ஒரு துளசி செடியை வச்சுக்கிட்டு பேசுவா என்ன மாதிரி அப்படின்ற விஷயம் லாஜிக் தான். இன்னைக்கு அதையும் தாண்டி என்கிட்ட இருந்ததுல ஒரு துளசி செடி அதை அவகிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கேன். ஸோ அதை எடுத்துட்டு வந்ததுனால தான் இவ்வளோ லேட் நைட் தூங்காம உட்காந்து புலம்பிட்டு இருக்கா. அதான் கேட்டு நான் கேட்டேன், உங்க அக்கா வந்ததுலேருந்து ஏதாவது டிஃப்ரெண்டா இருக்காளா அப்படின்னு கேட்டேன். டிஃப்ரெண்டா தான் மாமா இருக்கா, மாடிக்கு போனவன் நான் வரவே இல்லை அப்படின்னு சொன்னா. அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன். ஓ, அன்னைக்கு நீங்க கொஞ்சம் துளசியை வாங்கிட்டு போய் உங்கள்கிட்ட இருக்கிற துளசி செடிக்கிட்ட வச்சு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா நிக்கிறதா ஃபீல் பண்ணீங்களே, அதே மாதிரி இன்னைக்கு நீங்க துளசி கொடுத்தீங்கல்ல, அதை எடுத்துட்டு போய் உங்க பொண்டாட்டி அவங்க கிட்ட இருக்கிற துளசி கிட்ட வச்சு ஒன்னா நிக்கிறதா ஃபீல் பண்ணுவாங்க. அந்த காட்சியை நீங்க கண்ணால பார்த்து சந்தோஷப்படலான்னு வந்தீங்களோ? எஸ் மச்சான், எக்ஸாக்ட்லி கரெக்ட். உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு டைம் ஆயிடும், நான் கிளம்புறேன். ஏன் கீர்த்தனா, அங்க ஒரு ஏணி வச்சிருக்கியே, அந்த ஏணி மேலே ஏறினா ஸ்ட்ரைட்டா மாடிக்கு போயிடலாம்ல?
மாடிக்கு போயிடலாம் மாமா, பட் குதிச்சிடாதீங்க. அங்கே குதிச்சிங்க ஓடுறதுக்கு ஒளியறதுக்கு எங்கேயுமே இடம் இருக்காது. உங்களால் முடிஞ்சா ஓட்டு மேலே உட்காந்து பாருங்க. அவள் தெரியிற மாதிரி தான் உட்காந்துருப்பா. அவள் பேசுறது உங்களுக்கு நல்லாவே கேட்கும். நீங்கள் மட்டும் கொஞ்சம் சவுண்டு கம்மியாக பேசுங்க. ஃபோனை சைலண்ட்டில் போட்டுக்கோங்க மாமா, கீழே விழுந்துடாதீங்க.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thanks என்ன.
பரவாயில்ல மாமா, எங்கள் அக்கா சந்தோஷமா இருந்தாலே போதும்.
சரி ஓகே சஞ்சய், கீர்த்தனாவை பத்திரமா பார்த்துக்கோ. யாரு? நான் தானே அவளை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படி தானே சொல்ற? ஓ அப்படி, சரி சரி. இவன் ஒருத்தன், நான் போயிட்டு வரேன், பாய். திரும்பலாமா வேணாமா?
நான் பேச மாட்டேன், கவலைப்படாதீங்கன்னு அமைதியாக உட்காந்துருக்கேன்.
ஆமா, இந்த அத்தர் அத்தர்ல பட்டெல்லாம் போட்டுட்டு வந்து உட்காந்துருக்க, ஏதோ ஃப்ரெஷ்ஷா?
இல்லை, நான் பேச மாட்டேன். நான் அப்புறம் ஏதாவது பேச போவேன், அப்புறம் அது லாங்காக போயிடும். நீங்கள் அப்படியே தோண தோணன்னு பேசுகிறம்பிங்க, அதனால் தேவையில்ல.
ஓவரா பண்ணாதானே?
ஆளை பாரு நல்லா, உன்கிட்ட நான் பேச மாட்டேன்டா கருவ பயலே. இன்னைக்கு நீயா பேசணும்.
பேச மாட்றா? உண்மையிலே பேச மாட்டாளோ? அவ்வளோ வைராக்கியமாவா இருக்கா?
ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும்,
என்ன?
நீங்கள் கேட்ட இந்த பட்டை மேட்டருக்கு மட்டும் நான் பதில் சொல்கிறேன்னு.
சொல்லு சொல்லு. எப்படியும் இங்கே தானே உட்காந்தாகணும், வேற வழி இல்லை. தூக்கம் வேற வருது, கதை ஏதாவது சொல்லு கேட்போம். ஆனால் கேட்குற மாதிரி சொல்லுன்னா.
ஓவர் திமிரா பேசாதீங்க, நானும் உங்கள்கிட்ட பேச மாட்டேன். நீங்கள் தூங்குங்க, ஏதாவது பண்ணுங்க, அதை பற்றி எனக்கு என்ன கவலை. இந்த பட்டை மேட்டரை மட்டும் சொல்கிறேன்னா.
சோபா சொல்லுமா.
அது நைட்டில் இந்த மாதிரி வந்து உட்காந்துருக்கோம்ல, அது மணி ஒன்று ஆயிடுச்சு. பேய்லாம் வாக்கிங் போகிற டைமு.
ஏய் இப்படிலாம் பேசாத. அது எப்படி இப்போ வாக்கிங் போவோம்?
ஆமாம், பகல் பூரா நம்ம நடக்கிறோம், எங்கேயாவது வந்து அது டிஸ்டர்ப் பண்ணுதா? நைட்டில் அது நடக்கிற டைமு, அப்போ நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணால் மட்டும் ஒத்துக்குமா?
ஏய் சும்மா இந்த மாதிரிலாம் பேசாதண்ணா. சின்ன புள்ளத்தனமா பேசிக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் இன்னமா நம்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆள் ரொம்ப தைரியம்னு பார்த்தோம், பேயினா கொஞ்சம் பயம் போல் இருக்கே. இன்னும் கொஞ்சம் பேசுவோம். என்ன திடீர்னு பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கீங்க?
அது நீ சின்ன புள்ள இல்ல, இந்த மாதிரிலாம் கதை சொல்ற, பயப்படுவல்ல. அதான் சரி உன்னை வேற பத்திரமா பாத்துக்கணும்னு ரோஹித் சொல்லிட்டு போயிருக்கான். அதான் உன் பாதுகாப்புக்காக பக்கத்துல வந்து உட்காந்துருக்கேன், வேற ஒன்றும் இல்லைன்னா.
அதெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், நான் வந்து போங்க.
ஏய் சும்மா இரு, நான் உன் பாதுகாப்புக்கு உட்காந்துருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ பயப்படுவ, கம்முன்னு இருண்ணா. ஏய் உனக்கு ஏதாவது சத்தம் கேக்குதா?
சத்தமா? எனக்கு எதுவும் கேட்கலையே.
எனக்கு கேக்குது, நீ போய் சொல்லாத. உனக்கு எதுவும் கேட்கலையா?
இது நம்ம பக்கத்தில் இது பயத்துக்கு வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம பயத்துக்கு இது பாதுகாப்பு கொடுக்குதான். சத்தம்லாம் கேட்குதுதான், பட் சத்தமே கேட்கலன்னு நான் சாதிப்பனே. பார்ப்போம். கருவ பயலே, உனக்கு இப்படி ஒரு வீக்னஸ் இருக்கா? ஓ, அப்போ உங்களுக்கு சத்தம் கேட்குதா?
எனக்கு சத்தம் கேக்குதான்னா ஏன் உனக்கு கேட்கலையா? நல்லா வேகமா தான் கேக்குது.
வேகமாக வேற கேட்குதா? அப்பா அதே தான்.
எதுதான்?
அது ஒன்றும் இல்லை, பக்கத்து தெருவில் சாந்தி அக்கா சாந்தி அக்கான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அந்த அக்கா ரொம்ப டீப்பாக லவ் பண்ணாங்களாம். திடீர்னு லவ் பண்ண பையன் ஏமாத்திட்டு போயிட்டானா. அந்த வேதனை தாங்க முடியாமல் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூக்குப்பட்டு செத்து போயிட்டாங்களாம்.
ஏய் இப்படிலாம் சொல்லாத. அது ஏன் பன்னெண்டு மணிக்கு செத்து போனாங்க? அந்த பையன் ஏமாத்தினா ஊர்ல வேற பையனே இல்லையா? வேற நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்துருக்கலாம்ல.
ஆ வேணும்னா அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு வரீங்களா, ஏன் செத்து போனீங்க, வேற நல்ல பையனா நானே பார்த்து வைக்கிறேன்னு?
ஓவரா வாய் பேசுறேன். இப்ப அந்த கதையை எதுக்கு என்கிட்ட சொல்றேன்?
அது ஒன்றும் இல்லை, நீங்கள் தானே பயந்தீங்க, அதனால தான் சொல்கிறேன். ஏன் அந்த சத்தம் கேட்குதுன்னு உங்களுக்கு காரணம் தெரியணும்ல.
நான் எங்க பயந்தேன்? நான் ஜஸ்ட் கேட்டேன். உன் பக்கத்துல வந்திருக்கிறது கூட உன் பாதுகாப்புக்காக தான்.
ஓ அப்படி.
ஆ.
சரி சரி, அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். அந்த கதைக்கு அப்புறமா வரேன். நீங்கள் அந்த அக்கா கதையை கேளுங்கண்ணே.
ம், ம், சொல்லு.
அந்த அக்கா பன்னெண்டு மணிக்கு இறந்து போனாங்கல்ல, அந்த பன்னெண்டு மணி டைம்லேருந்து இந்த ஏரியாவில் தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க லவ்வர் வருவாரா வருவாரான்னு சொல்லிட்டு. அவங்க லவ்வர் மாதிரி யாராவது வந்தாலோ இல்லை லவ்வில் நம்பிக்கை இல்லாமல் யாராவது இருந்தாலோ அவங்கள பார்த்தா அந்த அக்கா பாஞ்சு அப்படியே டப்புன்னு பிடிச்சிப்பாங்களாம். உங்களுக்கு கூட லவ் மேலே நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு சாயலில் நீங்கள் கூட பார்க்கறதுக்கு சுதாகர் அண்ணா மாதிரியே இருக்கீங்க.
சுதாகரா? அவன் யாரு?
அவன் தான் சாந்தி அக்காவோட லவ்வரு.
ஏய், எதோ சொல்லி நீ வந்து இந்த மாதிரி பண்ண பார்க்குற. ஓவரா பண்ணாதானே. இந்த மாதிரி கதைக்கெல்லாம் அசர்றாள் நான் கிடையாது.
ஹார்ட் பீட் சவுண்டு அப்பட்டமாக வெளியில் வரைக்கும் படக்க படக்கு படக்க படக்குன்னு கேட்குது. இதில் இதுக்கு பயம் இல்லையா? இன்னும் கொஞ்ச நேரம் கதை கேட்டால் அழுவும் போல் அந்த அளவுக்கு இருக்குது ஹார்ட் பீட் சவுண்டு. இதில் இதுக்கு பயம் இல்லையா? இரு, இன்னும் தூண்டி விட்றேன்னு.
ஏய், சத்தம் கேக்குது, உனக்கு உண்மையாவே கேட்கலையா?
நான் சொன்ன கதையை நீங்கள் எங்கே முழுசாக கேட்டீங்க? கேளுங்க, அப்போ தான் ஏன் உங்களுக்கு சத்தம் கேட்குதுன்றது தெரியும்.
ம், சரி சொல்லு.
ஆ, அப்படி சத்தம் கேட்குதுல்ல, அந்த சத்தம் ஏன் கேட்குது அப்படின்னா, அந்த அக்கா அவங்க லவ்வராக நினச்சி யாரையாவது ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாலோ இல்லை லவ்வில் நம்பிக்கை இல்லாத யாரையாவது ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாலோ இப்படி தான் சத்தம் போடுவாங்களாம். அந்த சத்தம் யார் அவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கேட்குமா.
ம், ஏய் நீ போய் சொல்ற.
நம்பலனா இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பாருங்களேன், கேட்குதானே? என்ன கேட்குதா?
ம், இவ சொல்ற மாதிரி கேக்குதுதான், நம்மளுக்கு மட்டும்தான் கேக்குதா? ஏன்னா இவளுக்கு கேட்டா பயந்துருக்கணுமே, பயப்படாம தான் உட்காந்துருக்கா. அப்ப இவளுக்கு கேட்கலன்னு தானே அர்த்தம். என்ன பண்றது இப்போ? நம்ம பயப்படுறோம்னு தெரிஞ்சா அசிங்கப்படுத்தியே கொண்டுடுவா. ஏய், அதெல்லாம் விடு. ஆமா, நீ போட்டுட்டு வந்த பட்டைக்கும் இப்ப சொல்ற கதைக்கு என்ன சம்பந்தம்? ஏன் பட்டை போட்டிருக்கேன்னு தானே கேட்டேன், அதுக்கு இவ்வளோ பெரிய ஸ்டோரி சொல்றேன்.
அந்த அக்கா இறந்தது நம்மளுக்கு தெரியும். அந்த அக்கா நைட்டில் சுற்றுவாங்க, இந்த மாதிரி கதெல்லாம் எனக்கு தெரியும். அவங்க என்ன பிடிக்க சான்சஸ் கிடையாது. ஏன்னா அவங்க தேடுறது ஒரு பையனை, அதனால பையனை தான் பிடிப்பாங்க. பட் அதே மாதிரியே ஏதாவது ஒரு பையன் இறந்துருக்கலாம்ல, அவன் ஏதாவது ஒரு பொண்ணை தேடலாம்ல, அந்த மாதிரி என்ன யாராவது தேடி வந்துட்டாங்கன்னா அதனால தான் சேஃப்டிக்கு பட்டை போட்டுட்டு வந்திருக்கேன். பட்டை போட்டிருந்தா பேயெல்லாம் கிட்ட வராதான். அதான் பட்டை போட்டுட்டு வந்திருக்கேன். எதுக்கும் நம்ம எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும்ல.
எக்ஸ்ட்ரா பட்டை போடுற விபூதி ஏதாவது எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எதுக்கு கேட்குறீங்க?
அது நான் பயத்தினால கேட்கல, இருந்தாலும் எனக்கு கேக்குதுல்ல. ஒருவேளை நீ சொன்ன மாதிரி அவங்க என்ன ஐடென்டிஃபை பண்ணியிருந்தா, அதான் ரோஹித்தை திருப்பி பத்திரமாலாம் கூட்டிட்டு போகணும். ரோஹித் வாழ்க்கை பிரகாஷ் வாழ்க்கைலாம் என்ன நம்பி தானே இருக்கு. அவங்க வாழ்க்கையை காப்பாற்றணும்ல. நான் மாட்டுக்கும் போயிட்டேன்னா அவனுங்களை யார் பார்த்துப்பா?
பயன்றதை வெளியில் காட்டாமல் இப்படிலாம் சாக்கு சொல்லலாம், அப்படி தானே?
ஏய் வாய் பேசாத. ம், கையில ஏதோ வச்சிருக்க போல. என்ன வச்சிருக்க?
ம், பட்டா அழிஞ்சா திரும்பி போட்டுக்கலான்னு கொஞ்சம் விபூதி கையில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம், எனக்கும் கொஞ்சம் கொடுக்குறியா?
ஐயோ, நல்லா சிரிக்கணும் போல தோணுது, சிரிக்க முடியலையே. எவ்வளோ நேரம் தான் அமைதியாகவே உட்காந்து கலாய்க்கிறது. நீ பேய்க்கு பயந்தவங்களையா? சொல்லி பார்க்கலான்னு சும்மா சொன்னா கவுந்துட்டியே.
ஏய் என்ன பாக்குற? ம், எனக்கும் கூடு.
ஓ பூக்களை மலர்கொடியின் பொருள் என்று நினைத்திருந்தேன். பூவே உன்னை பார்த்த பின்னே பூக்களின் மொழி அறிந்தேன். தீப்பந்தம் போன்றவன் நான் தீபம் என்று மாறிவிட்டேன். புயலுக்கு பிறந்தவன் நான் தென்றல் என்று ஆகிவிட்டேன். கருங்கல்லை போன்றவன் நான் கற்பூரமாகிவிட்டேன். சந்திரனை சந்திரனை ஓ, சந்திரனை தொட்டது யாராம் ஸ்ட்ராங்கா.
ஆஸ்பத்திரியில படுக்க அவ்வளோ அழகா இருக்குது சதி. கடவுள் தப்பா முடிச்சு போட்டுட்டாரு தப்பா முடிச்சு போட்டுட்டாருன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கடவுள் எவ்வளோ அழகா ஒரு பொண்ணை தேடி என்கிட்ட முடிச்சு போட்டிருக்காரு பத்தியா? என் அழகிடி நீ. ரொம்ப நேரமா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கா. என்ன ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஏய், என்ன ரொம்ப நேரமாக என்னையே பார்த்துட்ருக்க?
ஒருவேளை நம்மள கண்டுபிடிச்சிட்டாலோ?
இங்கே பாரு, நீ ஏன் எனக்குள்ள ஏதோ தோண வைக்கிற? ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டே இருக்கேன் தெரியுமா? எனக்கு தூக்கமே வர மாட்டுது. ஏன் இப்படிலாம் நீ பண்ணுற? என்னை பார்க்காத பேசாத நான் சொல்கிறேன்ல, ஏன் பேசுகிற? இங்கே பாரு, நீ ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கொன்னு. என் மடியில் இருக்குல்ல அந்த துளசி செடி, அந்த துளசி செடி தான் அவர். புரியுதா? அவர் அவர் மட்டும்தான் என் மனசில் இருக்கார். அவர் மட்டும்தான் லைஃப்லாங் என் மனசில் இருப்பார். வேற யாரும் என் மனசுக்குள்ளெல்லாம் வர முடியாதுன்னு அவரை நினச்சிட்டு இருக்கியே, அதுக்கு பேர் லவ்வான்லாம் கேட்காத. அது லவ்லாம் கிடையாது, அதையும் தாண்டின ஒரு பந்தம். அந்த பந்தத்தை சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த பந்தம் எனக்குள்ளே முடிஞ்சு போனதாகவே இருக்கட்டும், ஆனால் அவர் மட்டும்தான். எப்படி இருப்பாருன்னெலாம் எனக்கு தெரியாது, யாருன்னெலாம் எனக்கு தெரியாது, ஆனால் அவர் மட்டும்தான் என் மனசில் இருப்பார்.
நீ நடுவில் வந்து வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. இப்போ கூட நான் ஏன் தெரியுமா உன்னை வாங்கிட்டு வந்தேன்? உன்கிட்ட என் மனசில் இருக்கிறதெல்லாம் புலம்பணும். ஏன்னா ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது உன்கிட்ட எதுவும் சொல்ல முடியல தெரியுமா?
ஓ, நம்ம கிட்ட பேச முடியலையா, அதை இப்போ இந்த துளசி செடிக்கிட்ட சொல்ல போறாங்களாம், அப்படிதானே மேடம் பேசுறாங்க?
இங்கே பாரு, இதுக்கப்புறம் நீ என்னை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு. ஏன்னா என் மனசில் அவர் தானே இருக்காரு, நீ ஏன் வந்து என்கிட்ட பேசுகிற?
ஆமா ஆமா, அவர் தான் இருக்காரு, நான் வேற அவர் வேற, அப்படிதானே?
எனக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தாலும் அதை பரிகாரம்னு எல்லாரும் சொன்னாலும் நான் அதை கல்யாணமாக தான் நினச்சேன். அவர் தான் எல்லாமே எனக்கு. அதனால் அவ்வளோதான். மற்றபடி இதுக்கப்புறம் என் லைஃப்பில் யாரும் வர முடியாது, வரவும் நான் ஒத்துக்க மாட்டேன். அதனால் உனக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல, நீ தேவையில்லாமல் ஏதோ பேசுகிற மாதிரி தோணுது. இப்படியே பேசினா வேறு எப்படியாவது முடிஞ்சிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அதனால தான் நான் இனிமேல் உன்னை பார்க்கலாம் வரமாட்டேன். நீயும் என்னை தேவையில்லாமல் கூப்பிடாதண்ண. இங்கே பாரு, நீ நம்பலனா கூட இதோ இருக்காங்க பாரு. என்ன ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. சார் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் தான் பேசி பேசி என்னை ஏதோ பண்ணுறீங்கன்னு பார்த்தா என் துளசி செடி பக்கத்தில் நிற்க வச்சோன்னே என் துளசி செடியும் ஏதோ பண்ணுறீங்க.
அடி பாவி, எப்படிலாம் பேசுறா பாரு, தனியா பேசுறதுல நம்மள மிஞ்சிருவா போலயே. இதோ வாரம் இருடி, சும்மா இருக்கிறவனை உசு பேத்தி விட்ட பாக்குற. இதோ கால் பண்றேன், நீ எடுக்கிறியா இல்லையான்னு மட்டும் பாக்குறேன். எடுத்து என்ன கதை சொல்றேன்னு பாக்குறேன். அடுத்த ராத்திரில ஃபோன் பண்ணா ஃபர்ஸ்ட் என் ஃபோனை நீ எடுக்க கூடாது. அதையும் மீறி எடுத்துட்டேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு.
ஃபோன் வைப்ரேட் ஆகுது. கீர்த்தனா நம்மளை காணோன்னு கால் பண்ணியிருப்பாளோ? ஆமாம், டைம் ஆயிடுச்சுல, நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, எங்கேயாவது மாட்டி தொலைக்க போகிறோம். அப்பா மட்டும் பார்த்தாரு அவ்வளோதான். சொல்லு கீர்த்தனா, இந்த வாரம் இரு. அப்பா ஏதாவது முழிச்சுக்கிட்டாரா? நான் இல்லைன்னு தேடினாரா? இந்த வாரம் இருடி.
அப்பாலாம் முழிச்சுக்கல, கீர்த்தனாவும் பேசல. ஆமா, அடுத்த ராத்திரில நீ எங்க உட்காந்துருக்க?
சார் நீங்களா?
நானே தான்.
சார், நீங்கள் எதுக்கு இப்போ எனக்கு கால் பண்ணீங்க, அதுவும் இந்த டைமுக்கு?
நான் கால் பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும். ஆமாம், நீ சொன்ன பதிலை பார்த்தா எங்கேயோ உட்காந்துருக்க, அதுக்காக யாரோ கால் பண்ணாங்கன்ற மாதிரி பேசுகிற. எங்கே உட்காந்துருக்க?
நான் எங்கேயும் உட்காந்துரல. நான் எங்கே உட்காந்துருக்க போகிறேன்? நான் எங்கள் வீட்டில் தான் இருக்கேன்.
ஏய் பொய் சொல்லாதன்னா மாட்டிக்கிட்ட. ஒழுங்கா சொல்லு, எங்கே உட்காந்துருக்க?
நீங்கள் எங்கே இருக்கீங்க? என் பக்கத்தில் பேசுகிற மாதிரி எனக்கு ஏதோ எஃபெக்ட் இருக்கு.
ஐயோ மாட்டிக்கிட்டோமோ.
சொல்லுங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க?
பக்கத்தில் பேசுகிற மாதிரி கேட்குதா? அது ஒன்றும் இல்லை, உன் உள் மனசில் நான் இருக்கேன்ல, அதனால நான் பேசுறது உன் மனசுக்குள்ளே பேசுகிற மாதிரி கேட்குது. உன் மனசு எங்கே இருக்குது? உனக்குள்ளே தானே இருக்குது. அப்போ பக்கத்தில் தானே இருக்கேன். ஆ
நீங்கள் எதுக்கு எனக்கு இப்போ இந்த டைமுக்கு கால் பண்ணியிருக்கீங்க?
இது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சண்டை, அதான் உன்கிட்ட ஃபோன் பண்ணி விளக்கம் கேட்கலான்னு.
சண்டையா?
ம் சண்டை தான். எனக்கு தூக்கம் வரலன்னு மொட்டை மாடிக்கு வந்தான்ல, அப்போது இந்த நிலா வந்து என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு.
ஏன்?
அது நீ இன்னைக்கு என்கிட்ட பேச வந்தல்ல, அப்போது நான் கூட சொன்னனே, நிலாவை விட நீ தான் அழகா இருக்க, உனக்கு பயந்துக்கிட்டு நிலா போய் ஒளிஞ்சிட்டு இருக்குன்ட்டு. அது அது கேட்டிருக்கும் போல, அதனால தான் இப்போ என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. அதான் அந்த பஞ்சாயத்தை இப்போ தீர்த்து வச்சிட்டு இருக்கேன். அது எப்படிரா இந்த உலகமே நிலா தான் அழகுன்னு சொல்லுது, ஆனால் நீ மட்டும் என்னை தாண்டி ஒரு அழகி இருக்கா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க. என்னை விட அவ அழகாடா, எப்படிடா நீ அப்படி சொல்லலாம் அப்படின்னு நிலா வந்து என்கிட்ட சண்டை போடுது தெரியுமா? ஏய் என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
ஆமாம், கதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
முழுமதி முழுமதி நிலவை கேளடி, முழுவதும் முழுவதும் உண்மைதான் அடி, காதலில் கரைந்தவன் என் போல் யாரடியே.
சார்
உண்மையாவேமா சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கு நிலா என்கிட்ட.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? சொல்லுங்க, நம்புற மாதிரியா இருக்கு? எதுக்கு எனக்கு இந்த டைமுக்கு கால் பண்ணியிருக்கீங்க?
நிலா பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், ஆனா நிலா கிட்ட நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன் தெரியுமா?
என்னன்னு?
நீ அழகாய் இருக்கிறாய் என்ற கர்வம் உன் தலைக்கு மேல் ஏறி நிற்கிறது. அந்த கர்வத்தை கொஞ்சம் இறக்கி வைத்து கண்ணை திறந்து பார். அவள் அழகை விட உன் அழகு ஒரு படி கீழ்தான் என்று. சரி, நீ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பதில் சொன்ன விதத்தை பார்த்தா எங்கேயோ உட்காந்துருக்க. எனக்கு தெரிஞ்சு நிலா உன்கிட்டயும் சண்டை போட்டுட்டு இருக்கா, மொட்டை மாடியில் உட்காந்துருக்கியா என்ன?
இல்லையே, நான் ஏன் அத்தரை அத்தரில் மொட்டை மாடியில் உட்காந்துருக்க போகிறேன்? எனக்கு என்ன தலையெழுத்தா? அப்படிலாம் நான் உட்காந்துருக்க மாட்டேன். நீங்கள் சும்மா கற்பனை பண்ணிக்கிட்டு பேசாதீங்க. ஃபஸ்ட்டு எதுக்கு கால் பண்ணீங்க அதை சொல்லுங்கள்.
இல்லையே, எனக்கு என்னவோ நிலா என்கிட்ட சொல்லிட்டு போகுது, நீ கொடுத்த துளசி செடியை வச்சு அவள் மொட்டை மாடியில் உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. நிலா சொன்ன இன்ஃபர்மேஷன் பொய்யாவா இருக்கும்? ஏன்னா நிலா உன்னை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
ஓவராக கற்பனையில் பேசாதீங்கன்னு நீலா உங்ககிட்ட வந்து பேசிச்சா இப்போது?
ஆமாம் பேசுச்சு, இப்போ கூட பேசிக்கிட்டு தான் இருக்கு. என்னையும் நிலா பார்த்துட்டு தான் இருக்கு, உன்னையும் நிலா பார்த்துட்டு தான் இருக்கு, என்கிட்ட பேசிட்டு தான் இருக்கு. உன்கிட்ட ஏதாவது பேசுதா?
என்கிட்டலாம் எதுவும் பேசல, அது மூவ் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்கு.
சரி, பேசினாலும் நீ பேசலான்னு தான் சொல்லுவ. அப்புறம் என் துளசி செடி எப்படி பத்திரமா பார்த்துக்கிறியா? தண்ணிலாம் கொடுத்தியா குடிக்கிறதுக்கு?
அதெல்லாம் எனக்கு பார்த்துக்க தெரியும்.
அப்போ பத்திரமா பார்த்துப்பியா?
புரியல
உனக்கு தான் புரிஞ்சாலும் புரியாத மாதிரியே இருப்பியே. கூட வந்தா பத்திரமா பார்த்துப்பியான்னு கேட்டேன்.
சார். நீங்கள் ஃபோனை வைங்க
முடியாது, ஃபோனை வைக்க முடியாது. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. ஏற்கனவே ஆஃபீஸில் ஒரு கேள்வி கேட்டேன், அதையே ஸ்கிப் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த கேள்வியை ஸ்கிப் பண்ணுறேன். எனக்கு பதில் வேணும் நந்தினி.
சார். ரோஹித் பிரகாஷ் இப்படிலாம் பேசுறது கரெக்டாக இருக்கா? நீங்களே சொல்லுங்கள். பதினஞ்சு கம்பெனி சும்மாவா? பதினஞ்சு கம்பெனியோட எம்டி இந்த வயசில் எவ்வளோ சாதிச்சுட்டு நிற்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் இப்படிலாம் பேசுறது கரெக்டாக இருக்கா?
இது என்னடா கொடுமையா இருக்கு. ரோஹித் பிரகாஷ்க்கு வந்த சோதனை. பதினஞ்சு கம்பெனிக்கு எம்டியா இருந்தா, பத்தாயிரம் கம்பெனிக்கு எம்டியா இருந்தா மனசு ஒன்று தானம்மா, கண்ணு ஒன்று தானம்மா, பார்க்குற பார்வை ஒன்று தானம்மா. இவங்கெல்லாம் இப்படி தான் பார்க்கணும், இவங்கெல்லாம் இப்படி தான் நினைக்கணும்னு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா என்ன? அப்படி இருக்கும்போது என் வயசுக்கு நான் சைட் அடிக்கிறது தப்பா, இல்லை இப்படிலாம் பேசுறது தப்பா? பிஸ்னஸ்னா பிஸ்னஸ் மைண்டோட தான் தூங்குவாங்க, பிஸ்னஸ் மைண்டோட தான் எந்திரிப்பாங்களா? நடுவில் எனக்குலாம் ஃபீலிங்ஸ் வரக்கூடாதா?
வரலாம், தப்பு கிடையாது. ஆனால் யார்கிட்ட வரணும்னு ஒரு முறை இருக்குது. அவங்கள்ட்ட வந்தால் கரெக்டாக இருக்கும். தேவையில்லாத ஆசையோ கற்பனையோ வந்தால் அது கரெக்டாக இருக்காதுன்னு தான் சொல்கிறேன்
ஓ அப்படிலாம் இருக்கா? அப்போ யார்கிட்ட வரணும்னு நீங்கள் கொஞ்சம் சொல்கிறீங்களா? நான் போய் அவங்க கிட்ட வேணா அப்ரோச் பண்ணி பார்க்குறேன்.
சார்.
சரி வீடு, நீ டென்ஷன் ஆகாத. என் துளசி செடியை கண் கலங்காம பத்திரமா பார்த்துக்கோன்னு. அப்பப்போ தண்ணிலாம் குடிக்கிறதுக்கு கூடு, தவிக்க விட்டுறாதானே.
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன்.
நானும் யார்கிட்டையும் பேசுறதுக்கு கால் பண்ணல, புரியுதா? என் துளசி செடி என்ன ஆச்சுன்னு கேட்க தான் கால் பண்ணேன். என்னை தவிக்க விட்ட மாதிரி துளசி செடியை தவிக்க விட்டுறாதானே, தண்ணிலாம் கொடு. என்னை தவிக்க தானே விட்டுருக்க?
அதெல்லாம் இல்லை.
ஏய், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, நீ என்னதான் ஸ்கிப் பண்ணாலும் அதெல்லாம் என் மைண்டுக்குள்ளே இருக்குது. நான் உங்ககிட்ட கேட்ட ஃபர்ஸ்ட் கொஷின் நீ தான் என் லைஃப்னு தோணுதுன்னு சொன்னேன், அதுக்கும் நீ ஆன்சர் பண்ணலை. எனக்கு உன் மேலே ஒரு வித்தியாசமான ஃபீலிங்ஸ் வருதுன்னு சொன்னேன், அதுக்கும் நீ பதில் சொல்லலை. Then next இப்போ சொன்னனே தவிக்க விட்டுறாதானே, அதுக்கும் நீ அந்த பதில் சொல்லலை. ஆனால் உனக்குள்ள ஒரு தவிப்பு இருக்குன்னு எனக்கு தெரியும், அது எப்போ வெளியே வருதுன்னு நான் பார்க்குறேன்.
அதெல்லாம் எப்பவும் வெளியில் வராது. எனக்கு வேறு கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது சார். நீங்கள் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என் லைஃப் வேறு, நீங்கள் அதில் தேவையில்லாமல் இன்டர்ஃபியர் ஆகுறீங்க.
அப்படியா? வேறு லைஃப் இருக்கா உனக்கு? ஓகே, வேறு என்ன லைஃப் இருக்குன்னு என்கிட்ட சொல்லு. ரீசன் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் உன்னை அப்ரோச் பண்ண மாட்டேன்.
அதை நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்லணும்?
சொல்லாத வரைக்கும் நான் இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பேன். எனக்கு பிடிச்ச பொருள் எனக்கு வேணும்னா நான் தானே ட்ரை பண்ணணும்.
ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டு தான்.
வேஸ்டா வேஸ்ட் இல்லையான்றதை நான் பார்த்துக்கிறேன்னு.
நான் ஃபோன் வைக்கிறேன். இதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்குற சுச்சுவேஷன் வராது. ஏன்னா இதுக்கப்புறம் நான் ப்ராஜெக்ட் இலக்கியா மேம் கூட பண்ண போகிறேன். அதனால் உங்களை பார்க்குற சுச்சுவேஷன் எனக்கு வரப்போகிறதில்ல. இதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்கவும் மாட்டேன். இன்னும் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் மெயில் சென்ட் பண்ணுங்கள், நான் மெயிலில் ஆன்சர் பண்ணுறேன்.
ஓ அப்படி சரி சரி, இலக்கியா கூட ப்ராஜெக்ட் பண்ணுங்க. அதில் நான் எந்த தப்பும் சொல்லலை. இதுக்கப்புறம் என்ன பார்க்க வர மாட்டீங்க அப்படி தானே? வேணும்னா ஒன்று பண்ணலாம் நந்தினி, நான் உங்களை பார்க்க மாட்டேன். இப்போ சொல்கிறேன், நான் உங்களை பார்க்க மாட்டேன், நீங்களே என்னை பார்க்க வர மாட்டீங்க அப்படி தானே சொல்கிறீங்க? நானும் உங்களுக்கு கால் பண்ண மாட்டேன், நீங்களே எனக்கு கால் பண்ண மாட்டீங்க, கரெக்ட்?
ஆ
ஆ அப்படியே இருக்கட்டும். நீங்கள் கால் பண்ண வேணாம், பார்க்க வேணாம். நானும் கால் பண்ண மாட்டேன், பார்க்க மாட்டேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓகேவா?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸா?
ஆமாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் உங்கள் கண்ணிலே பட மாட்டேன் ஓகேவா? நான் உங்களை பார்க்க ட்ரை பண்ணவே மாட்டேன். அதே மாதிரி நீங்களும் இருந்துட்டீங்க அப்படின்னா நம்ம இதோட ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கலாம். என்ன டீலா நோ டீலா?
என்னால் முடியும். நான் தான் உங்களை எப்போவுமே பார்க்க மாட்டேன்னு சொல்கிறேனே. அப்படி இருக்கிற பட்சத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களை நான் பார்க்காம இருக்க மாட்டேன். கண்டிப்பாக நான் இருப்பேன். அப்படி இருந்துட்டா இந்த மாதிரிலாம் நீங்கள் என்கிட்ட பேசக்கூடாது. இதோட நம்ம ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும், ஓகேவா?
ஆ ஷா நந்தினி, ரோஹித் சொன்னால் கண்டிப்பாக செய்வான்.
பேச்சு மாறக்கூடாது.
கண்டிப்பாக மாற மாட்டேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீயும் நானும் மீட் பண்ணாமல் இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் பேச்சு மாற மாட்டேன்.
சரி ஓகே, என்னால் இருக்க முடியும்.
சரி ஓகே, எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் டைமிங்?
இப்போவே ஸ்டார்ட் பண்ணலாம்.
Okay, let's count down start. Bye.
நொடியினில் தண்ணிக்குள்ள விழுந்தேன். அன்று விழுந்தவன் இன்னும் எழும்பல, மெல்ல மெல்ல கரைந்தேன். கரை சேர நீயும் கையில் ஏந்தவா, உயிர் காதலோடு நானும் நீந்தவா. கண்களில் கண்டது பாதி, வரும் கற்பனை தந்தது மீதி.
என்ன பயமா தூங்கிட்டு பைத்தியம் நல்லா தூங்குது பத்தியா?
தொடுதே சுடுதே மனதே.
இதுல வேற கண்ணில் ஒளி அடிக்குதான், கூலிங் கிளாஸ் வேற. உண்மையிலே சாந்தி அக்கா ஸ்டோரி உண்மையாக தான் இருக்குமோ? பார்க்கறதுக்கு நல்லா அழகா க்யூட்டாக தான் இருக்கிறா. தூங்குறத பாரு நல்லா. ஏற்கனவே உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுக்கு நடுவில் உன் மனசில் எந்த விதத்துலையும் எந்த ஆசையும் வர தேவையில்ல. எந்த ஆசையும் வராமல் இருக்கிறது தான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.